ஜனாதிபதி கூறியது போல் மட்டக்களப்பில் சம்பவங்கள் தீவிர கவனம் செலுத்தவும் சாணக்கியன் எம்பி என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையிலும் அது தொடர்பான seithigal முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் தெரிவித்த கருத்தை நாங்கள் இப்போது பார்க்கக்கூடியதாக இருக்கும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் பாதாள குழுக்களால் குழப்பங்கள் ஏற்படலாம் என்று ஜனாதிபதி அண்மையில் பாராளுமன்றத்தில் கூறியிருந்த நிலையில் அவர் கூறியது போன்றே அங்கு சம்பவங்கள் நடப்பதாகவும் இது தொடர்பில் அரசாங்கம் தீவிரமாக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் parliament உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் வலியுறுத்தியிருக்கின்றார். எனவே அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது கடந்த பிப்ரவரி 20ஆம் தேதி ஆரையம்பதியில் வாள்வெட்டு சம்பவம் ஒன்று நடந்தது. சம்பந்தப்பட்டவர்கள் இன்னும் கைதாகவில்லை என்று மக்கள் போராட்டம் நடத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் மட்டக்களப்பு கல்லடியில் வாள்வெட்டு குழுவால் கத்தி சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. எனவே ஜனாதிபதி அண்மையில் பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட விவாதத்தில் கூறி உரையாற்றும் போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் பாதாள குழுக்கள் சில குழப்பங்களை ஏற்படலாம் என்று கூறியிருந்த நிலையில் தற்போது நேற்று முன்தினம் இரவு நேரத்தில் கல்லடியில் குற்றச்செயல் ஒன்று நடந்திருக்கிறது. அதே போன்றுதான் ஒரு வாரத்துக்கு முன்னர் ஆரையம்பதியில் நடந்திருக்கிறது. இது தொடர்பில் அவசரமாக கரிசனை எடுத்து இந்த முடிவை இதற்கான முடிவை காண வேண்டும் என்பதாகவும் நேற்று தினம் parliament உறுப்பினர் இரா சாணக்கியன் அவர்கள் வலியுறுத்தினர். ஜனாதிபதி அவர்கள் கூறியது போன்றே அங்கு பிரச்சனைகள் இப்போது தலைதூக்க ஆரம்பித்திருக்கின்றன. எனவே அந்த விடயத்தில் அரசாங்கம் தீவிர கவனம் செலுத்த வேண்டும் என்பதாகவும் நேற்று தினம் அவர் வலியுறுத்திய விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம்.